ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப இந்த ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பீங்க. மண மணக்கிற மீன் குழம்பு செய்யலாமா? ஒரு மண்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், சீரகம், வெந்தயம், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு நாலு தக்காளி, இதுக்கு தேவையான கல்லுப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகிற அளவுக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இது நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை கழுவிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. இந்த கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்திட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்திட்டு க்ளீன் பண்ணியிருக்கிற பாறை மீன் துண்டுகளை இதில் சேர்த்திக்கிறேன். நான் தலை, வால், வயிறு பகுதியை தான் சேர்த்திருக்கேன். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். தாளிப்புக்கு சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளியை வந்து இந்த டைப்பில் மசாலா கூட அரைச்சி சேர்த்தி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.